Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல அதிகாலை நேரத்தில் கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். ஆம், நம்முடைய வாழ்விலே சில வேளைகளில் நாம் பயப்படுவதுண்டு. பொல்லாதவருடைய கையிலே அகப்பட்டு விட்டோமோ அல்லது பலவந்தருடைய கையிலே அகப்பட்டு விட்டோமா? ஆம் என்கிட்டு பாருங்க, சில பாருங்க சில கலகங்கள், கலவரங்கள், சில பலவந்தர் பலவந்தம் பண்ணி நம்மை சிறையாக பிடிக்கிறவன், நம்மை அடிக்கிறவன், கொல்லுகிறவன், பலவந்தம் பண்ணி ஆ பாருங்க நம்மை ட்ரெஸ்பாஸ் பண்ணுகிறவன், இப்படிப்பட்டவருடைய கையிலே நான் அகப்பட்டு விட்டேனோ என்று சில சூழ்நிலை வரும்போது மனுஷர் எண்ணுவது உண்டு என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் யோபின் புத்தகத்தில் படிக்கும்போது முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்டவர்கள் சடுதியில் சாவார்கள், ஜனங்கள் பாதி ஜாமத்தில் கலங்கி ஒளிந்து போவார்கள், காணாத கையினால் பலவந்தர் அழிந்து போவார்கள். நான் உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபின் புத்தகத்துல படிக்கிறோம், காணாத கையினால் பலவந்தர் அழிந்து போவார்கள். காணாத கை. சிலருடைய மரணங்களை எல்லாம் நாம் பார்க்கும்போது யார் கொன்னார்கள் என்றே கொன்றார்கள் என்றே தெரியாது. அந்த அளவுக்கு தான் சிலருடைய மரணங்கள், சில பெரியவர்கள், சில பலவந்தர், அவர்களுடைய மரணங்கள் போய் முடிகிறது என்று பார்க்கிறோம். ஒரு நல்ல பிராடு லே டேலைட்டில் நடந்திருந்தாலும் பாருங்க, அநேகர் அதை பார்த்திருந்தாலும் சரியாக அதில் ஒரு விட்னஸ் கொடுப்பதற்கோ அதை பார்த்தேன் என்று சொல்வதற்கோ ஒருவரும் இருக்க மாட்டார்கள். காரணம் என்ன? அப்படி கவனிக்காமல் போய்விடுகிறது. காணாத கையினாலே பலவந்தர் அழிக்கப்படுவார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆ பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே, இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். ஆண்டவர் இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு விலக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை ஆம், பொல்லாத மனுஷருடைய கைக்கு, ஆம், பலவந்தரின் கைக்கு விலக்கி விடுவிக்கிறவர். இந்த நாளிலும் கூட நம்மையும் அவ்விதமாக நடத்துவதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில கூட சில சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை பொல்லாத மனுஷருடைய கையிலும் சரி, பலவந்தரின் கையிலும் சரி ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அவர் உங்களை தப்பு வைப்பார், அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உங்களோடு இருக்கிற தேவன், அவர் உங்களை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். ஆகவே தைரியம் கொண்டு இந்த காலை வேளையில கர்த்தருக்கு நன்றி சொல்லி விசுவாசத்துல பலப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறவர், தங்கி இருக்கிறவர், பலப்படுத்துகிறவர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் தந்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.